தமிழகத்தில் Jallikattu போட்டி நடத்த தடை விதித்து கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே ஏழாம் தேதியன்று உச்சநீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்தது. தமிழகத்திலும் மகாராஷ்டிரத்திலும் Jallikattu எருது போட்டிகள் மூலமாக விலங்குகளை காட்சிப்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழக மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனையடுத்து Jallikattu நடத்தக்கோரி தமிழகம் முழுவதும் தீவிரமான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அலங்காநல்லூரில் Jallikattu நடத்த கோரி வாடிவாசல் முன்பாக மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். நேற்று காலை ஏழு மணி முதல் தொடங்கிய போராட்டம் நள்ளிரவையும் தாண்டி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் மலையாள நடிகை ஒருவரும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்கிறார். சென்னை இருபத்தி எட்டு பாகம் இரண்டு படத்தில் வட இந்திய பெண்ணாக நடித்த அஞ்சனா கீர்த்தியின் தாய்மொழி மலையாளம். சென்னையில் வசித்து வரும் அஞ்சனா சமூக வலைதளம் மூலமாக Jallikattu போராட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறார். நேற்று இரவு அலங்காநல்லூரில் Jallikattu நடத்த கோரி மக்கள் போராட்டம் நடத்திய போது ட்விட்டர் வழியாக தொடர்ந்து போராட்டத்துக்கு தனது ஆதரவை தெரிவித்து வந்தார். நான் மலையாளத்தை விடவும் தமிழில்தான் அதிகம் பேசுவேன். பாரம்பரியம் மிக்க நமது கலாச்சாரத்தை பாதுகாப்போம். இந்த கலாச்சாரம் குறித்து நான் பெருமை கொள்கிறேன் என்று ஃபேஸ்புக்கில் தன்னுடைய பதிவை வெளியிட்டிருக்கிறார். தமிழ் பெண்ணாக இல்லாமல் போனாலும் தமிழ் உணர்வுகளுடன் ஜல்லிக்கட்டுக்கான போராட்டங்களை பற்றி சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுதி வரும் அஞ்சனாவுக்கு ட்விட்டரில் ஆதரவு பெருகி வருகிறது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.